Praise Lord everyone. So நம்ம இன்னைக்கு வந்து ஒரு புதிய ஒரு டாபிக் ஒன்று பார்க்கலாம். கடவுள் உண்மையில் இருக்கிறாரா? எப்படி நம்ம அவரை தெரிந்து கொள்ள முடியும்? இந்த கேள்வியிலிருந்து நம்ம ஒரு சில பதில்களை பார்க்க போகிறோம். ஆம், உண்மையாக வந்து கடவுள் ஒருவர் இருக்கிறார். எப்படி நம்ம அவரை அறிந்து கொள்ள முடியும்? அந்த கேள்விக்கான பதில் எப்படின்னா, மூன்று விதத்தில் கடவுள் தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார் இந்த உலகத்தில். ஒன்று வந்து படைப்பின் மூலமாக நாம் அவரை அறிந்து கொள்ள முடியும். படைப்பின் மூலியமாக தேவன் கடவுள் தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார். இரண்டாவது, அவருடைய வார்த்தையின் மூலமாய், அதாவது அவர் நமக்கு எழுதி கொடுத்த வேதத்தின் மூலமாக தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார். இரண்டாவது, வேதத்தின் மூலியமாக நம்ம அவரை அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவது, கடவுள் தேவன் எப்படி தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்றால் இயேசு கிறிஸ்து மூலியமாய் தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்து மூலியமாய். அப்ப இயேசு கிறிஸ்து மூலியமாய் நாம் கடவுள் யார் என்பதையும் தெரிந்து கொள்ள முடியும். இப்போது கடவுள் வந்து இருக்கிறார் என்ற அடிப்படையான ஒரு ஆதாரமே முதல்ல அவருடைய படைப்பு தான். சுற்றி அவருடைய படைப்பை நம்ம பார்க்கும் பொழுது கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்பதை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஒரு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நம்ம படிக்கலாம். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் நான் படிக்கிறேன். எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தெய்வத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். அப்ப இந்த வசனம் தெளிவா சொல்லுது, உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஸோ அவருடைய நித்திய வல்லமை, தெய்வத்துவம் இதெல்லாமே எது எதெல்லாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறது அவரால், அவருடைய படைப்பு, சூரியன், சந்திரன், நிலா, நட்சத்திரம் எல்லாமே அவருடைய படைப்பு. இது எல்லாமே தேவன் ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு எல்லாமே நமக்கு காட்டுது. அந்த படைப்புகளும் சொல்லுது. உதாரணத்துக்கு இன்னொரு பகுதி வேதத்திலிருந்து படிக்கலாம். சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனத்தை நான் படிக்கிறேன். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. ஸோ வானங்கள், ஆகாய விரிவுகள் இதெல்லாமே தேவன் ஒருவர் உண்டு என்பதை வெளிப்படுத்துகிறது, அவருடைய மகிமையை வெளிப்படுத்துது அப்படின்னு வேதம் நமக்கு சொல்லுது. ஸோ நம்ம படைப்பின் மூலம் இந்த உலகத்துல கர்த்தரால தேவனால உண்டாக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்பின் மூலம் தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை நம்ம உண்மையில் இருக்கிறார் என்பதை நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். ஒரு உதாரணத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு ஒரு கார்டனுக்கு போகிறோம். நம்ம போகிற வழியில் ஒரு மொபைலோ இல்லை ஒரு வாட்சோ கீழே விழுந்து கிடக்குது, நம்ம வந்து பார்க்கல. இப்போ நம்ம அசியூம் பண்ணலாம், ஓ இந்த இந்த மொபைலும் இந்த வாட்சும் வந்து தானாக இங்கே இருக்குதா, அப்படி நம்ம சொன்னோன்னா என்ன இருக்கும்? அது வந்து உண்மையில் அப்படி இருக்காது. அப்படி இல்லைன்னா, ஓ இந்த வாட்சு, இந்த இது இந்த இந்த மொபைலு வந்து இந்த உலகத்துக்கு முன் முதலிருந்தே, அதாவது ஆதியிலிருந்தே இந்த இடத்துல தான் இருக்குதுன்னு அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல முடியுமா? இல்லை தானாக இந்த இடத்துல வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக அந்த வாட்சை வந்து யாராவது வந்து போட்டிருக்கணும், மிஸ் பண்ணியிருக்கணும், அது ஒன்று, சரிங்களா? ரெண்டாவது, இந்த வாட்சு அதோடைய மொபைலோடைய டிசைனை பார்த்து இந்த டிசைன்லாம் அப்படியே அந்த முள், சில வாட்சில் வந்து முள்ளுலாம் ஸ்டைலாக இருக்கும், ஒரு ஒரு மாடலில் இருக்கும். சில ஃபோன் வந்து சில மாடல் இருக்கும். ஒவ்வொரு எல்லா ஃபோனுமே ஒரே மாதிரி இருக்காது. எல்லா ஃபோனும் எல்லா வாட்சுமே ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். அப்போ அதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது இந்த டிசைன் இந்த மாடல்லாம் அப்படியே வந்துச்சுன்னால சொல்ல முடியுமா? கண்டிப்பாக நம்ம அசியூம் பண்ணுவோம். ஒரு அறிவாளியாக இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டிப்பாக இதுக்கு டிசைனர் ஒருத்தங்க இருப்பாங்க, கிரியேட்டர்னு ஒருத்தங்க இருப்பாங்க, இன்டலெக்சுவலாக டிசைன் பண்ணுற ஒரு ஆள் இருந்ததுனால தான் ஒவ்வொரு வாட்சும் ஒவ்வொரு மொபைலும் ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்ஸும் ஒவ்வொரு டிசைனில் வருது, புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி தான் இந்த உலகத்தை கொஞ்சம் பாருங்கள். சூரியனை பாருங்கள், நிலாவை பார்க்கணும், பகல் இரவு, இது எல்லாமே துல்லியமாக ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. ஸோ ஏர்த்துக்கும் நம்ம பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில அந்த டிஸ்டன்ஸ் துல்லியமாக நம்ம பூமி வந்து எரிந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு துல்லியமான கரெக்டான ஒரு டிஸ்டன்ஸில் வச்சுருக்காங்க எல்லாத்தையுமே. ஸோ கண்டிப்பாக இதை பார்க்கும்போது ஒரு டிசைனர் கண்டிப்பாக ஒரு படைப்பின் தலைவர் ஒருத்தர் இருக்கிறார். ஸோ அப்போ தான் இந்த மாதிரி டிசைனே இந்த பூமிக்கு கிடைக்கும். தானாக வந்துச்சுன்னா அது எப்படி ஒரு ஒழுங்காக வரும் ஃபஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது, இந்த படைப்புகளை பார்க்கும்போது முதலாவது கடவுள் உண்மையாக ஒருத்தர் இருக்கிறார் அப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது, இன்னொரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். என்கோடட் மெசேஜ்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மெசேஜை பார்த்தாலே எல்லாருமே அதை பிரேக் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ என்கோடட் மெசேஜை பார்க்கும்போது நம்ம அசியூம் பண்ணும்போது கண்டிப்பாக என்ன நினைப்பாங்க, அந்த கோடை கிரியேட் பண்ண ஒரு இன்டெலெக்சுவலான ஒரு சென்டர் ஒருத்தங்க இருக்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் அந்த என்கோடட் மெசேஜை வந்து கிரியேட் பண்ணவே முடியும், புரியுதுங்களா? சென்டர்னு ஒருத்தங்க இருப்பாங்க, அவரும் இன்டெலெக்சுவலாக அந்த கோடை வந்து மேக் பண்ணுறக்கூடிய ஒரு ஆள் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த என்கோடட் மெசேஜை வந்து பிரேக் பண்ண முடியாது, அதை சென்ட் பண்ணவும் முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற வாழக்கூடிய மனிதர்களோட உடம்புல ஒவ்வொரு செல்லையும் டிஎன்ஏ கோடு இருக்குது. ஸோ அந்த கோடு வந்து ஒவ்வொரு பர்பஸ் இருக்குது, இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, காம்ப்ளெக்சிட்டியாக மேக் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ அந்த டிஎன்ஏ கோட் பார்க்கும்போது ஒரு சாதாரண ஒரு என்கோட் மெசேஜை பார்க்கும்போதே ஒரு டி ஒரு சென்டர் ஒருத்தர் இருக்கிறாங்க போது இந்த டிஎன்ஏ கோடு வந்து ஒவ்வொரு மனுஷங்களுக்குள்ள ஒவ்வொரு செல்ஸில் ஆக்டிவேட் ஆகுது. அது இல்லாமல் கரெக்டான பர்பஸ் இன்ஃபர்மேஷன்லாம் வந்து லோட் பண்ணியிருக்கும் போது கண்டிப்பாக கிரியேட்டர் இல்லாமல் எப்படி வந்து அதெல்லாம் இருக்க முடியும்? ஸோ நம்ம படைப்பு சுற்றி இருக்க இதெல்லாமே பார்க்கும்போது கடவுள் ஒருவர் இருக்கிறார். கடவுள் இல்லாம, கிரியேட்டர் இல்லாம இந்த அளவுக்கு டிசைன் கிடைச்சிருக்காது, இந்த அளவுக்கு ஃபங்க்ஷன் ஆக முடியாது, இந்த அளவுக்கு துல்லியமா ஒரு ஒரு இடத்தையும் செட் பண்ணி வைக்க முடியாதுன்னு தெளிவா நமக்கு தெரியும். ஸோ இப்போ இரண்டாவது என்னன்னா, வேதத்தின் மூலியமாய் நம்ம கடவுள் ஒருத்தர் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா கடவுள் தன்னை வெளிப்படுத்தினது இரண்டாவது வேதத்தின் மூலியமாக. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல ஆண்டவர் சொல்லியிருக்காரு, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். அப்ப வேதம் வந்து எடுத்த உடனே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். அப்ப வேதம் தெளிவாக வெளிப்படுத்துது. தேவன் வேதம் வந்து பைபிள் வந்து தேவன் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை டீல் பண்ணாம தேவன் ஒருவர் இருக்கிறார் என்ற கன்ஃபர்மேஷன்லேயே ஃபர்ஸ்ட் ஓடி ஆரம்பிச்சிட்டாங்க. தேவன் வானத்தை பூமி சிருஷ்டித்தார். அப்ப வேதத்தை படிக்கும் பொழுது நமக்கு தெரிய வரும் தேவன் ஒருவர் இருக்கிறார். இன்னும் ஒரு வசனம் படிக்கணும்னா யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல தேவன் சொல்ற, இருக்கிறவராகவே நான் இருக்கிறேன் என்று அவர் மோசேயுடனே அவர் சொல்றார். ஸோ தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன். ஸோ அவர் என்றைக்குமே இருக்கிறதா வேதம் வந்து இப்படிதான் வந்து ஸ்டார்ட் பண்ணுது. வேத வேதம் வந்து தேவன் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்பார். வேதம் வேதத்தை பொறுத்த வரைக்கும், பைபிளை பொறுத்த வரைக்கும் தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதுதான் அதோட சத்தியமே. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு மனுஷன் ஆட்டோபயோகிராஃபி எழுதும்போது அவன் தான் இருக்கிறேன் அப்படின்ற நிரூபிக்கிறதுக்கு நிரூபிக்கிற முயற்சியில தான் நேரத்தை வீணாக்க மாட்டாங்க ஆட்டோபயோகிராஃபி ஒருத்தங்க எழுதும் போது. அதேமாரி தான் பைபிளை எழுதும் போது ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தும் போது நான் இருக்கிறேன் நான் இல்லை அப்படின்ற நிரூபிக்கிற முயற்சியில் அவர் தான் நேரத்தை செலுத்தவில்லை. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். வேதத்தை படிக்கும் போது வேதம் வேதத்துடைய தன்மை, வேதத்துடைய உண்மை, வேதத்துடைய போதுமான ஒரு இன்னரன்சி இன்னரண்டான விஷயங்களை படிக்கும்போது வேதம் வந்து தெளிவாக சொல்லுது தேவன் ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. மூன்றாவது நம்ம தேவன் ஒருவர் உண்மையில் இருக்கிறாரா என்று மூணாவதாக எப்படி தேவன் தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார்னால் தாம் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலியமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். யோவான், நான் ஒரு வசனம் படிக்க, யோவான் பதினாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அதில் தேவன் சொல்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். இது இயேசு கிறிஸ்துவே சொல்றார். கடவுளை இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல வந்து வெளிப்படுத்துறார். அடுத்தது வந்து கொலோசியர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் படிக்கிறேன். ஏனென்றால் தெய்வத்துவத்தின் பரி பரிபூரணமெல்லாம் சரீர பிரகாரமாகவே அவருக்குள் வாசமாயிருக்கிறது. ஸோ தெய்வத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் அப்படின்னா கடவுளுடைய பரிபூர்ணம், தெய்வத்தன்மை, டிவினிட்டி, அவருடைய எல்லா விஷயம் சரீர பிரகாரமாகவே இயேசுக்குள்ள வாசமாக இருந்தது அதெல்லாம். ஸோ இயேசு கடவுள் யார் என்பதை, கடவுள் எப்படிப்பட்டு பட்டவர் என்பதை, கடவுள் உண்மையாக இருக்கிறார் என்பதை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்து வாழ்ந்தார். அப்ப இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்பொழுது இயேசு கிறிஸ்து மூலமாய் கடவுள் எப்படிப்பட்டவர், அவர் யார், அவர் இருக்கிறார் இல்லையா நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதே யோவான் ஒன்றாம் ஒன்றாம் வசனத்திலேயே தெரியும், ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனிடத்திலே இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. பதினாலாம் வசனத்து அந்த வார்த்தை மாம்சமாகி, அந்த தேவன் தேவனா தேவனாக இருந்த அந்த வார்த்தை மாம்சமாக இந்த உலகத்துல வந்ததை பார்க்கும்பொழுது தேவன் இந்த உலகத்துல மாம்சமாக வந்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். கடைசியாக நம்ம ஒரு வசனத்தை படித்து முடிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலும், அதன் பின்பு அவர் ஐநூறு பேருக்கு அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையிலே தரிசனமானார். அப்படின்னா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தார், கடவுள் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தார், மரித்தார், மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து அவர் ஐநூறு பேருக்கு மேல ஐ விட்னஸ், எல்லாருக்கும் he bear his witness, எல்லாருக்குமே வந்து தரிசனமானாரு, எல்லாருக்கும் ரிவீல் ஆனாரு, கடவுளை வெளிப்படுத்தினார் அவரு. ஸோ இன்றமும் அவர் உயிரோடு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து மூலியமாக நம் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இன்னமும் இயேசு கிறிஸ்துவோடைய கல்லறை விட்னஸாக இருக்கு, ஓப்பனாக இருக்கு. ஸோ மூன்றாவது நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து மூலியமாக தான் நம் கடவுள் இருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். தேவன் இயேசு கிறிஸ்து மூலமாக வெளிப்படுத்துகிறார். முதலாவது நாம் பார்த்தது அவர் படைப்பின் மூலியமாக வெளிப்படுத்தியிருக்கிறார், வேதத்தின் மூலியமாக வெளிப்படுத்தியிருக்கிறார், இயேசு கிறிஸ்து மூலியமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். உண்மையில் கடவுள் ஒருவர் இருக்கிறார். ஆமென்.